ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்மளோட சேனலில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து சனிக்கிழமை வந்து நம்மளுக்கு வந்து மகா பிரதோஷம் வந்து வரப்போகுது. ஸோ இந்த மகா பிரதோஷத்தன்னைக்கு வந்து நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து இந்த ஐந்து விதமான பொருட்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கேட்ட வரங்கள் கிடைக்கும். ஐந்து பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியாட்டியும் ஐந்தில் ஏதாச்சும் ஒரு பொருளாவது உங்களால் முடிந்தது அப்படின்னா கட்டாயமாக வாங்கி கொடுங்க. அப்புறமா நான் சொல்கிற இந்த ஒரு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நாளைக்கு வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல்கள் வந்து கட்டாயமாக நிறைவேறும். அதுவும் என்னன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு வந்து இதுவரைக்கும் நம்மளுக்கு வந்து தினமும் வந்து பிரதோஷ நேரம் வந்து இருக்கும். நாலரை டு அஞ்சு அஞ்சு மணி அஞ்சுலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கும் நம்மளுக்கு வந்து தினமும் பிரதோஷ நேரம். ஸோ இந்த பிரதோஷ நேரத்தில் தான் நம்மளை வந்து விளக்கெல்லாம் ஏற்ற சொல்லுவாங்க. கூடுதலாக ஐந்தரையிலேருந்து ஆறு மணிக்குள்ள இந்த தினமும் வரக்கூடிய அந்த பிரதோஷ காலங்களில் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்குகள் ஏற்றுவது மிகவும் விசேஷமாக இருக்கும். நாளைக்கு வந்து சிவபெருமானுக்கும் சனி பகவானுக்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். அதனால தான் அதை வந்து சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இந்த திரிதோ திரியோதச திரிதியில வந்து வரக்கூடிய இந்த மகா பிரதோஷத்தை நாளன்று நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து கோவிலில் போயிட்டோ இல்லை வீடுகள்லையோ வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஏன்னா வந்து சிவபெருமான் வந்து அந்த ஆழக்கால விஷத்தை உண்டு அந்த தேவர்களுக்காக அவங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்த நாள் வந்து இந்த பிரதோஷ நாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சிவபெருமான் கிட்ட கேட்டீங்க அப்படின்னாலும் கேட்ட வரங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்களும் மிகப்பெரிய சிவபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்களை வந்து சிவபெருமான் கிட்ட வந்து கேட்டு பாருங்க, கட்டாயமாக அவர் தருவார். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற சிவபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் நம சிவாயங்கிறத வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில்களுக்கு வந்து நீங்கள் போய் சிவபெருமானை வழிபாடு பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நாளைக்கு எப்படியும் வந்து அபிஷேகம் நடக்கும். முதல்ல வந்து நந்தி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அபிஷேகத்துக்கு தேவையான இளநீர், பால் அல்லது தயிர் இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம்.
அப்படி வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கும்போது இந்த மூன்று பொருட்களால் அபிஷேகம் பண்ணும்போது எப்படி அந்த நந்தி தேவரோட உடல் வந்து குளிர்ச்சியாக மாறுகிறதோ அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகளையும் வந்து சீக்கிரமாக தீர்ந்து உங்களோட வாழ்க்கையும் வந்து ஒரு இன்பமயமாக மாறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலைகளால் ஆன மாலை வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லை உங்களால் மாலை வாங்க முடியலை அப்படின்னா வில்வ இலைகள் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். ரெண்டே ரெண்டு வில்வ இலை கூட வாங்கி கொடுத்தால் போதும். இதுவே நீங்கள் வந்து வீட்டில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ரெண்டு வில்வ இலை வைத்து கூட, இல்லை ஒரு வில்வ இலை கிடைத்தாலும் நாளைக்கு வந்து விசேஷம்தான். அந்த வில்வ இலை கிடைத்தது அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் சிவபெருமானோட பாதத்தில் வச்சு அதை வந்து பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டிய வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து கேளுங்க. இல்லை இது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா கூட தாமரை மலர் கிடைச்சாலும் போதும். தாமரை மலர் வந்து இந்த அபிஷேகங்கள் அப்புறம் வந்து பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சிவபெருமானுக்கு வந்து சாத்துவாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து இந்த தாமரை மலரை வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்கள் வந்து நாளைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து நூற்றி இரண்டு பிரதோஷ காலங்கள் வந்து வழிபாடு செய்த பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குமா. அது இல்லாமல் முன்ஜென்ம பாவங்களும் வந்து உங்களுக்கு வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து வில்வ இலை நான் வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த வில்வ இலையில இரண்டே ரெண்டு வில்வ இலையில சிவசிவான்னு எழுதி உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை வந்து சிவபெருமான் கிட்ட சொல்லி சிவபெருமான் பக்கத்துலேருந்து வில்வ இலையை வைத்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து வேண்டும் போது கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதையே பண்ணலாம். அதுக்கப்புறமா நாளைக்கு வந்து நீங்கள் வந்து உங்களால் முடிந்த தீபத்தை வந்து சிவபெருமானுக்கு வந்து ஏற்றுங்க. கட்டாயமாக உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் நாலரைலேருந்து ஆறு மணி வரை நீங்கள் வந்து ஏற்றலாம். இல்லை இரவு எட்டு டு ஒன்பது மணி வரை நீங்கள் வந்து ஏற்றலாம். இது வந்து பிரதோஷ காலம் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்களை வந்து சிவபெருமான் வந்து நிறைவேற்றி தருவார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் தாங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.